நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்கு ஒரு மீன்காரர் வந்து வாரம் ஒரு முறை மீன் கொடுத்து விட்டு போவார். அவரிடம் பேரம் பேச மாட்டேன் என்பதால் அவரும் பெரிதாக ஆசைப்பட மாட்டார். நியாயமான விலை கொடுப்பார். எனக்கு என்ன மீன் பிடிக்கும் என்று அவருக்கு தெரியும். ஒவ்வொரு வாரமும் புதன் கிழமைகளில் மீன் வாங்குவதே வழக்கமாக வைத்திருக்கிறோம் நாங்கள். நல்ல மீன்களை விற்கும் முன் எங்கள் வீட்டுக்கு வந்துவிட்ட பிறகுதான் வேறு இடங்களுக்கு செல்வார். திடீரென்று ஒரு நாள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார் அந்த மீன் வியாபாரி. ஏன் தயங்குறீங்க, சும்மா சொல்லுங்கன்னு சொன்னேன் நான். 2-3 நாளாக வியாபாரமே இல்லை, கொஞ்சம் நெருக்கடி, கொஞ்சம் பணம் வேணும், உங்களுக்கு ஒரு வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேன் என்று சொன்னார் அந்த மீன் வியாபாரி. இப்படியான எளிய மனிதர்களில் உறவுகள் கெட்டு இருக்கிறது. இப்படி பணம் கொடுத்து அவர்களை குற்றம் சொல்லவில்லை. அவர்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் இடையே நிறைய வாழ்க்கை போராட்டம். இதில் வாங்கும் கடனை திருப்பி கொடுக்க வாய்ப்பே இருக்காது. பிறகு நம் முகத்தில் எப்படி முழிப்பது என்று அச்சத்தில் நம்மை பார்க்கவே வரமாட்டார்கள் என்று நான் நினைத்து கொண்டேன். இப்படி ஏற்கனவே நிறைய பேரை இழந்திருக்கிறேன் நான். அதற்காக அவர்கள் மீது வருத்தமெல்லாம் இல்லை. அப்படியான எளிய மனிதர்களுடன் கடன் கொடுத்து அவர்களை கடனால் ஆக்கி விட்டோமே என்ற கவலை எனக்கு இருந்தாலும் நான் அவரிடம் சொன்னேன், எனக்கு நீங்கள் கேட்ட பணம் தருவதில் ஆட்சேபனை இல்லை. ஆனாலும் ஒரு கண்டிஷன், இந்த பணம் உங்களுக்கு தீபாவளிக்கு நான் கொடுக்கும் பரிசாக வச்சுக்கோங்க, அதை திருப்பி எல்லாம் தர வேண்டாம் என்று நான் சொன்னேன். அன்று அவருக்கு இருந்த பிரச்சனை அவ்வளோ போல சரி என்று சற்று தயக்கத்துடனே வாங்கிக்கிட்டு போனார் அந்த மீன் வியாபாரி. பிறகு ஒரு வாரம் கழித்து, அண்ணே நல்ல வஞ்சர மீன் இருக்குது, சும்மா ஸ்லைஸில் போட்டால் பட்டாசாக இருக்கும், வெட்டவான்னு கேட்டார் அந்த மீன் வியாபாரி. வஞ்சரம் பொரிக்கவும் கொஞ்சம் சாலை குழம்பு வைக்கவும் வாங்கி கொண்டேன். வஞ்சர மீன் எவ்வளவு என்று நான் கேட்ட பிறகு 650 ரூபாய் ஆச்சுனே என்று சொன்னார் அந்த மீன் வியாபாரி. என்ன வஞ்சரம் இவ்வளோ குறைவாக இருக்கான்னு கேட்டதுக்கு, கேரளாவில் ஈஸ்டர், அதனால் அங்கே போனால் தான் விலை கூடும், இல்லைனா பொதுவாக இந்த விலை தான் என்று சொல்லிவிட்டார் அந்த மீன் வியாபாரி. இருந்தாலும் இது போக அவர் மீனை சுத்தம் செய்து வெட்டி முடிப்பதற்குள் நிறைய விஷயங்கள் பேசிவிடுவோம். அவர் மகன் ஒரு மரையன் இன்ஜினியர். 6 மாதம் கப்பலில் பணி, மீதம் 6 மாதம் வீட்டில் இருப்பார். அவனுக்கு பொன் பார்த்துருக்கேன், இந்த வேலை செட் ஆகாது, நீ வரும்போது வேலையை விட்டுட்டு வந்துடுன்னு சொல்லிவிட்டேன் நான் அப்படின்னு நிறைய பகிர்ந்துக்குவார் அந்த மீன் வியாபாரி. அவனை படிக்க வைக்க நிறைய கடன் பட்டிருக்கிறேன் என்று சொன்னார் அந்த மீன் வியாபாரி. நான் சொன்னேன், அண்ணன் வீடு பக்கத்து தெருதான், அங்கேயும் மறக்காமல் கொண்டு போய் கொடுத்துட்டு போங்க மீனை என்று சொன்னேன். சரி என்று மீன் வியாபாரி சென்று போனார்.
ஆஃபீஸ் கிளம்பும்போது எங்கள் வீட்டில் கேட்டாங்க, வஞ்சரம் என்ன விலை கொடுத்து வாங்கினேன்னு என்று கேட்டாங்க. கிலோ 500 ரூபாய்னு வாங்கினேன்னு சொன்னேன் நான். அண்ணன் வீட்டில் 850 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போயிருக்கார். ஏன் இப்படி செஞ்சாருன்னு அடுத்த வாரம் வந்தால் கேளுங்கன்னு சொன்னாங்க எங்கள் அண்ணன் வீட்டில். அப்போதான் எனக்கு உரைத்தது, மனிதர் எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்கிறார் என்று. அவசரத்துக்கு என்னிடம் வாங்கிய காசை எனக்கே தெரியாமல் திருப்பி கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இப்படியான எளிய மனிதர்கள்தான் வாங்கிய காசை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், அந்த உண்மையான உன்னதம் அவரிடம் இருக்கிறது. இது ஒரு முறை இரண்டு முறை அல்ல, பல முறை நடந்திருக்கு பல்வேறு மனிதர்களால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.